ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்ம சேனலுக்கே ஒரு புது கண்டென்ட் தான். அப்படி என்னடா சேனலுக்கே புது கண்டென்ட்னு கேட்டிங்கன்னா அது டிராகன் பால் தான். டிராகன் பாலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் டிராகன் பால் சீரீஸில் சயின்ஸை பற்றி பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட சயின்ஸோட அன்னோன் டீட்டெயில்ஸும் அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, யார், அவங்களாம் எதுக்கு வந்திருக்காங்க, எப்படி இருப்பாங்க, எப்படி வாழ்வாங்க, அதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டான் டான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஒருவேளை உங்களுக்கு ஆன்ல வைக்க விருப்பம் இல்லைனா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நான் உங்களுக்கு சாந்து வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Naughty, dance with me like it's my party. Nigga, why I'm feeling so funny. Ay, ay, ay.
First யார் இந்த சயின்ஸ்? நம்மள எப்படி ஹியூமன் பீயிங்ஸ்னு சொல்லுவாங்களோ, அதாவது ஹியூமன் ரேஸ்ன்னு சொல்லுவாங்களோ, அதே மாதிரி சயின்ஸை சயன் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சயின்ஸ்லாம் வந்து ரொம்ப நம்ம ஹியூமன் மாதிரி தான் இருப்பாங்க. பட் இவங்க வந்து ரொம்ப முரட்டாளாகவும் எப்பயுமே அக்ரெசிவாக தான் இருந்திருப்பாங்க. இவங்களோட வேலையை என்னன்னா ஒரு பிளானட் டேக் ஓவர் பண்ணுறது, அது கடன் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி வேலையாக தான் அவங்க இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ்லாம் என்னதான் ஹியூமன்ஸ் மாதிரி இருந்தாலும் இவங்களும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருப்பாங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னா ஒரு பிளானட்டே வந்து அழிக்கிற அளவுக்கு கூட இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸோட நேமை வந்து எதை கம்பேர் பண்ணி வச்சிருப்பாங்கன்னா வெஜிடபிள்ஸ் கம்பேர் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. அந்த எந்தெந்த வெஜிடபிள்ஸ் கம்பேர் பண்ணி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம vegeta எடுத்துக்கோங்க. vegeta வோட நேம் வந்து வெஜிடபிள்ன்ற ஒரு நேமாக தான் இருந்திருக்கும். அது வெஜிடபிளோட பாதி பேர் தான் அவரோட நேமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம goku தெரியும்ல, அவரோட ரியல் நேம் வந்து கேக்கராட். அவரோட கேக்கராட்டோட நேம் வந்து கேரட்டை கம்பேர் பண்ணி எடுத்ததாகவும் சொல்றாங்க. நான் எல்லாரோட பேரையும் சொல்ல முடியாது, இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிற எல்லாரோட பேரையும் வச்சு நீங்களே அதை பார்த்துக்கோங்க. இவங்களோட நேமெல்லாம் வந்து இந்த வெஜிடபிள்ஸை கம்பேர் பண்ணி வச்சதாகவும், அதாவது ப்ராலியை வந்து ப்ராக்கலியாகவும் ரேடிட்ஸ் வந்து ரேடிஸாவையும் வச்சு எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருப்பாங்க. மேலும் சொல்லணும்னா இந்த சயின்ஸ் அப்படின்ற கான்செப்டே வந்து நம்ம சூப்பர்மேன் மூவி, அதாவது டிசிலேருந்து தான் டேக் ஓவர் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, நம்ம சூப்பர்மேனோட ஸ்பீசிஸ் வந்து கிரிப்டோனியன்ஸ், நம்ம சயின்ஸ் வந்து சயின்ஸ்னு சொல்லுவோம். அதாவது கிரிப்டோனியன்ஸ் வந்து பார்க்க ஹியூமன்ஸ் மாதிரி இருந்தாலும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம சயின்ஸும் அவங்கள பார்க்க ஹியூமன் மாதிரி இருந்தாலும் அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. முக்கியமாக நம்ம கோகுவையே சூப்பர்மேனை பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. அது எப்படின்னா நம்ம சூப்பர்மேன் வந்து குழந்தையா இருக்கும்போது அவர் வந்து எர்த்துக்கு அமைக்கப்பட்டிருப்பாரு. அதே மாதிரி தான் நம்ம கோகுவும் அவரு குழந்தையா இருக்கும்போது எர்த்துக்கு அமைக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி அமைக்கப்படும் போது கோகுவோட ஃபேமிலியான சயின்ஸ் எல்லாருமே அழிஞ்சு போயிருப்பாங்க. அதே மாதிரி தான் சூப்பர்மேனோட ஃபேமிலியான கிரிப்டோனியன்ஸும் எல்லாருமே அழிஞ்சு போயிருப்பாங்க. மேலும் சொல்லணும்னா சயின்ஸ் வந்து அவங்க பிறக்கும் போதே வந்து அவங்க அப்பர் ரேங்க் லோவர் ரேங்க்னு தனியாக பிரிப்பாங்க. அதாவது பிறக்கும் போது ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அப்பர் ரேங்க், அதாவது தன்னோட டீமில் வச்சுக்குவாங்க. லோவர் ரேங்காக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வேற பிளானட் சென்ட் பண்ணி விட்ருவாங்க. அப்படி சென்ட் பண்ணப்பட்டவர் தான் நம்ம goku. நம்ம goku வந்து சென்ட் பண்ணி விட்டோன்னே அவர் வந்து எர்த்துக்கு வந்து ஒருத்தர் மூலமாக மறக்கப்பட்டு அவர் வளர்த்து அவர் பெரிய ஆளாகி மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்கிட்டு அப்படி அவர் வந்தவர் தான். மற்றபடி இவங்க என்ன பிளானாக வச்சுருப்பாங்கன்னா வேறு பிளானட் சென்ட் பண்ணி விட்டு வாட்டி அவங்க பவர் ஆகி திருப்பி நம்ம பிளானட்டுக்கே வந்தால் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வாரியரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க வரலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள போய் கூட்டு வரதுக்காக பிளான் பண்ணுவாங்க. அது அப்படி தான் நம்ம ரேடிட்ஸ் அமைச்சிருப்பாங்க. நம்ம ரேடிட்ஸ் அமைச்சிருந்தாலும் நம்ம goku வந்து என்ன goku அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரேடிட்ஸை போட்டு பொழந்திருப்பாங்க. அது வேறு விஷயம். மெயினாக சயின்ஸ் வாழ்கிற பிளானட் என்னன்னா பிளானட் vegeta ன்றது தான். அதுக்கு முன்னாடி ஒரு பிளானட் இருந்துச்சு. அந்த பிளானட்ல வந்து 6th universe சயின்ஸ்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பட் அந்த பிளானட் அழிஞ்சனால 6th universe சயின்ஸ்லேயே கொஞ்சம் பேர் தான் தப்பிச்சாங்க. அவங்களும் வேற இடத்துக்கு வந்ததாக சொல்கிறாங்க.
பட் நான் அந்த பிளானட்டோட நேம் வந்து சடலா, அதாவது பிளானட் சடலான்றது அதோட நேமு. பட் அந்த பிளானட் அழிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளானட் vegeta இருக்குல்ல, அதுவே ஆக்சுவலாக பிளானட் vegeta இல்லை, அதோட ரியல் நேம் வந்து பிளானட் பிளான்ட் தான். அந்த பிளானட்டை டேக் ஓவர் பண்ண வேண்டியது அந்த பிளானட்டோட நேம் வந்து பிளானட் vegeta ன்னு வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ்க்குன்னு சிக்னேச்சர் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். அதுதான் great ape transformation. Great ape டிரான்ஸ்ஃபர்மேஷனாக ஒரு கிங் காங், அதாவது ஒரு காங்கா மாறுவாங்க. அந்த காங்கா எப்போ மாறுவாங்கன்னா டெய்ல் இருக்கிற சயின்ஸால் மட்டும் தான் மாற முடியும். அப்படி டெய்ல் இல்லைன்னா அவங்களால வந்து இந்த கிரேட் ஆப்பாக மாற முடியாது. டெய்ல் இருக்கும்போது அவங்க எப்படி மாறுவாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஃபுல் மேனை பார்த்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு கிரேட் ஆப்பாக மாறுவாங்க. அப்படி மாறும்போது அவங்க கண்ட்ரோலபிளாக இருந்தால், அதாவது அந்த கிரேட் ஆப்பை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சால் மட்டும் தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி கண்ட்ரோல் பண்ணாம விட்டாங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் சேர்த்து போட்டு தள்ளிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸோட பவரும் அவங்களோட டெய்ல் தான், அவங்களோட வீக்னஸும் அவங்க டெய்ல் தான். அந்த டெய்ல் அவங்ககிட்ட இருக்கும்போது அவங்க வந்து வேற லெவல் ஸ்ட்ரென்த் அப்கிரேட் பண்ண முடியும். பட் அந்த டெய்லை நம்ம கொஞ்சம் முறுக்குனா கூட போதும், அவங்க அப்படியே ஃப்ளாட் ஆகி விழுந்துருவாங்க. அப்படி ஒரு வீக்னஸான பாயிண்ட் தான் அந்த டெய்லும். அப்படி அந்த டெய்ல் இருக்கிற சயின்ஸால வந்து ஃபுல் மூனை பார்த்தா ஒரு கொடூரமான கிரேட் ஆப்பாக மாற முடியும். அப்படி கிரேட் ஆப்பாக மாறி ஒரு டைம் vegeta வந்து நம்ம goku க்கே சரியான டஃப் கொடுத்துருப்பாரு ஒரு ஃபைட்டில். ஒரு டைம் நம்ம goku வந்து ஃபஸ்ட்டாக கிரேட் ஆப்பாக மாறி இருப்பாரு. அப்படியே மாறின உடனே அவர் வந்து ரொம்ப அன்கண்ட்ரோலபிளாக மாறி அவர் வளர்த்தவர் அவர் தாத்தாவே வந்து அசால்ட்டாக போட்டு தள்ளியிருப்பாரு, அது கண்டுக்காமையே. Because அவர் வந்து சுத்தமாக கான்சியஸில் இருந்திருக்க மாட்டார். பட் இதே நம்ம vegeta சைடு பார்த்தீங்கன்னா இவர் வந்து கிரேட் ஆப்பாக மாறி அசால்ட்டாக நம்ம goku கூட ஃபைட் பண்ணியிருப்பாரு. ஃபைட் பண்ணது மட்டும் இல்லாமல் goku கதையை கூட முடிச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாரு. என்னதான் நம்ம vegeta க்கு கிரேட் ஆப்பை யூஸ் பண்ண தெரிஞ்சிருந்தாலும் நம்ம vegeta வோட டெய்ல் போன வாட்டி அவரால் வந்து கிரேட் ஆப்பாக மாறியே இருந்திருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சயின்ஸோட இனத்திலேயே அவங்க வந்து ஒரு ரூமர் வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, பல வருஷம் கழிச்சு தான் ஒருத்தவங்களால சூப்பர் சைனாக மாற முடியும், அவர் தான் சூப்பர் சைன் காடாக இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதையே முறியடிச்சவர் தான் நம்ம goku. அதாவது அவர் வந்து ட்ரைனிங் மூலமாகவே பலாயிரம் வருஷம் ஆனால் தான் என்னால் சூப்பர் சைன் ஆக முடியும்னு இல்லை, நான் பண்ணுற ட்ரைனிங் மூலமாகவே என்னால் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் மாஸ் என்ட்ரி காமிச்சிருப்பாரு. இவர் சூப்பர் சைனாக மாறணும்னு என் தலைவன் கம்முன்னு இருப்பானா அப்படின்ற மாதிரி vegeta வந்து ரொம்ப கடுப்பாயிட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னா ஃபுல் ட்ரைனிங் எடுத்து அவரு சூப்பர் சைனாக மாறி இருப்பாரு. அடுத்து இவர் மாறணும்னா அடுத்து goku வந்து சூப்பர் சைன் 2 போவோம், இவர் சூப்பர் சைன் 2 போவார். அடுத்து இவர் சூப்பர் சைன் 3 போவார். நம்ம vegeta வால் சூப்பர் சைன் 3 போயிருக்க முடியாது. பட் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா மாஜின் vegeta ன்ற ஒரு ஃபார்ம் எடுத்திருப்பாரு. அடுத்து இவர் சூப்பர் சைன் கார்டு எடுக்கும், இவர் சூப்பர் சைன் கார்டு எடுப்பார். அடுத்து இவர் சூப்பர் சைன் ப்ளூ எடுப்பார், இவரும் சூப்பர் சைன் ப்ளூ எடுப்பார். இப்படியே அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பர் சைன் இருக்குது, அதுதான் லெஜெண்டரி சூப்பர் சைன். இருக்கிறதுல ரொம்ப அல்ட்ரா மாசான ஒரு சூப்பர் சைனா இந்த லெஜெண்டரி சூப்பர் சைன் தான். அனதர் சைன்னு பார்க்கும்போது ஹைபிரிட் சைன் தான். இந்த ஹைபிரிட் சைன்றவங்க எப்படி வருவாங்கன்னா, ஒரு சைனும் ஒரு ஹியூமனும் வந்து மேரேஜ் பண்ணி அவங்க வர ஒரு குழந்தையா தான் இந்த ஹைபிரிட் சைனாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஹைபிரிட் சைன் வந்து நார்மல் சைன்ஸோடைய ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக சூப்பர் சைன் எடுத்திருப்பாங்க. அப்படி நமக்கு காமிக்கப்பட்ட ஹைபிரிட் சயின்ஸ்னா அது கோஹான், ட்ரங்க்ஸ், கோட்டன் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோஹானோட குழந்தை ஒன்று இருக்கும், அதுவும் ஹைபிரிட் சைன் தான். அதோட நேம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல மறக்காம சொல்லிருங்க. ஸோ இவங்களாம் தான் ஹைபிரிட் சயின்ஸ்னு காமிச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம கோஹான் எடுத்தோம்னா இவர் வந்து சின்ன வயசுலேயே சூப்பர் சைன் ஒன்று எடுத்திருப்பாரு. மற்றவங்களாம் வந்து பெரிய வயசுல தான் சூப்பர் சைன் ஒன்று எடுப்பாங்க. பட் இவர் வந்து சின்ன வயசுலேயே சூப்பர் சைன் ஒன்று எடுத்து மாஸ் காமிச்சிருப்பாரு நம்ம கோஹான். அது மட்டும் இல்லாமல் இவர் சூப்பர் சைன் 2 எடுத்திருப்பாரு, இன்னும் வெறித்தனமாக காமிச்சிருப்பாங்க, செல்லையே அசால்ட்டாக முடிச்சிருப்பாரு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சயின்ஸுக்கு வந்து வயசு ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். பட் அவங்க வளருவாங்க, பட் அவங்களுக்கு வயசு ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். இது எப்படி நம்ம சொல்லலாம்னா, ஒரு மாங்கா சீரீஸில் வந்து எப்படின்னா நம்ம புல்மா வந்து ரொம்ப வயசாகி அவங்க ரொம்ப ஏஜ்டாக தான் இருந்திருப்பாங்க. பட் அதே இடத்துல நம்ம vegeta பார்த்தோம்னா அவர் அதே மாதிரி செதுக்க வச்ச சிலையாட்டம் தான் இருந்திருப்பாரு. அவங்களுக்கு வயசாகாத ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கும் வயசாகும். பட் அது ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அவங்களுக்கும் அந்த வயசான ஒரு இதெல்லாம் காமிக்கப்படும். அடுத்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்க. அப்போ தான் நீங்கள் கொடுக்குற லைக் மூலியமாக தான் நாங்கள் மோட்டிவேஷன் ஆகி மற்ற மற்ற வீடியோலாம் போட முடியும். ஸோ உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, சயின்ஸால் வந்து ஸ்பேஸில் அவ்வளோக்கு சர்வே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நீங்களாம் ஒரு கேள்வி கேட்பீங்க. அதுனா நம்ம goku வர்சஸ் பீரஸ்னு ஒரு ஃபைட் இருந்திருக்கும். அது வந்து நம்ம goku வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா பீரஸ் கூட ஸ்பேஸில் ஃபைட் பண்ணியிருப்பாரு. அது ஸ்பேஸ் தான். பட் என்னன்னா எர்த்துக்கு பக்கத்துலேயே இருந்தனால நம்ம கோகுவால் கொஞ்சம் சர்வே பண்ண முடிஞ்சிச்சு. பட் வேறு பிளானட் vegeta தாண்டி அதை தாண்டிலாம் போனோம்னா ஸ்பேஸில் வந்து நம்ம சயின்ஸால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் வரைக்கும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆன் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிராகன் பால்ல உங்களுக்கு பிடிச்ச சயன், உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாருன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சது vegeta தான். vegeta தான் எனக்கு சயன்லேயே ரொம்ப பிடிக்கும், இருக்கிற கேரக்டர்ல ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சதையும் கமெண்ட்ல மறக்காமல் சொல்லிடுங்க. So bye guys.